ஆனால் நம்ம தருமபுரியிலே வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லக்கூடிய மண்புழு உரம் ரெண்டு கேஜி கேட்டாலும் ரெண்டாயிரம் கேஜி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. நீங்கள் வந்து இது வீட்டு தோட்டத்துக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபார்மராக இருந்தாலும் விவசாயத்துக்கும் இவங்ககிட்ட எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இவங்க எங்கே லொக்கேட்டாக இருக்கு அப்படின்னா சாய்பாபா கோயில் போகிறோம் இல்லைங்களா, அது தாண்டின உடனே கொட்டாயமேடு பஸ் ஸ்டாப் போகிறோம். அது பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே லெஃப்ட் சைட்லேயே லொக்கேட்டாக இருக்காங்க. T N twenty nine AkroganiQ Farms இவங்க தான் இது பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம், என்னுடைய பேர் சக்திவேல். நாங்கள் T N twenty nine AkroganiQ Farms. நாங்கள் இங்கே லோக்கலில் இருக்கிற விவசாயிங்க கிட்ட இருந்து தான் தரமான மாட்டு சாணத்தை வாங்கி அதோட மூலிகைகளையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மண்புழுக்கு உரமாக கொடுத்து அதைத்தான் நாங்கள் மண்புழு உரமாக தயாரித்து டிஎன்ஏயு சர்டிஃபிகேட் அப்ரூவோட தான் நாங்கள் பண்ணுறோம். பத்து ஏக்கரா பதினஞ்சு ஏக்கரால இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும், மாடியில் வெறும் நான் சாதாரணமாக நாலு தொட்டியில் வச்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நாங்கள் தரமான மண்புழுவை வச்சு மண்புழு உரம் தயாரித்து கொடுக்குறோம். எல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு விளையும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே கேட்டாலும் நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுப்போம். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இந்த ஷெட்டோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பத்து டன் மாதத்துக்கு தயாரிக்கிறோம். நீங்கள் ஒரு டன்னு கேட்டாலும் சரி, பத்து டன்னு கேட்டாலும் சரி, ஒரு கிலோ கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாதிரி குவாலிட்டியான பேக்கிங்கில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ எத்தனை பேக்கெட் வேணாலும் நாங்கள் உங்களுக்கு பேக்கெட் பண்ணி டெலிவரி பண்ணுறோம்.